வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பயத்துடன் பரவசம் தந்த இயற்கையின் அதிசயம். குன்னூர் அருகே ஒரே நேரத்தில் கரும் சிறுத்தை, சிறுத்தை நடமாட்டம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகேயுள்ள கரிமரா ஹட்டி கிராம பகுதியில் ஒரே நேரத்தில் கரும் சிறுத்தையும், சிறுத்தையும் நடமாடிய காட்சிகள் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாகனத்தில் சென்ற பயணிகள் தங்கள் செல்போனில் பதிவு செய்த இந்த அரிய காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாகி வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக அருகிலுள்ள அடர்ந்த வனப்பகுதிகளில் இருந்து வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிக்குள் உலா வருவது வழக்கமாக ஒன்றாகிவிட்டது. அந்த வரிசையில் நேற்று இரவு கரிமரா ஹட்டி பகுதியில் சென்ற ஒரு வாகனத்தின் முன்பாக திடீரென கரும் சிறுத்தை ஒன்று சாலையை கடந்து அருகில் இருந்த தடுப்பு சுவரின் மீது ஏறி ஒரே பாய்ச்சலில் மறைந்தது. இதனால் வாகனத்தில் வந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து சில நொடிகளில் மற்றொரு சிறுத்தை சாலையை கடந்தது. கரும் சிறுத்தையை பின்தொடர்ந்து அதே தடுப்பு சுவரை ஏறி குதித்து சென்றது. இந்த அபூர்வமான தருணத்தை வாகனத்தில் இருந்தவர்கள் தங்கள் செல்போனில் பதிவு செய்தனர். ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் கரும் சிறுத்தையும் சிறுத்தையும் தோன்றிய இந்த காட்சி ஒருபுறம் மனிதர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தினாலும், மறுபுறம் இயற்கையின் அபூர்வ அதிசயத்தை நேரில் கண்ட பரவசத்தையும் அளித்ததாக அந்த பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். பொதுவாக அரிதாக காணப்படும் கருஞ்சிறுத்தை குடியிருப்பு பகுதிக்கு அருகே வந்து காட்சியளித்தது வன உயிரியல் ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கரிமராட்டி மற்றும் சுற்றுவட்ட கிராம பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்த அச்சத்தில் உள்ளனர். குறிப்பாக இரவு நேரங்களில் வெளியே செல்ல தயக்கம் ஏற்பட்டுள்ளதாக கூறும் அவர்கள், உடனடியாக வனத்துறையினர் நட தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே அந்த பகுதியில் கூண்டுகள் அமைத்து சிறுத்தைகளை பாதுகாப்பாக பிடித்து அவற்றை மனித வாழ்விடங்களில் இருந்து தொலைவில் அடர்ந்த வனப்பகுதியில் மீண்டும் விட வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். வனத்துறையும் நிலைமையை தீவிரமாக கண்காணித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பயமும் பரவசமும் கலந்த இந்த சம்பவம் மனிதன் இயற்கை இடையேயான நெருங்கி வரும் எல்லையை மீண்டும் நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது.